அருமையான தேவனுடைய ஊழியர்களே, இன்றைக்கு முக்கியமான ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இது உங்களுடைய ஊழியங்களுக்கு மிக மிக பிரயோஜனமாக இருக்கும். முழு செய்திகளை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிந்து கொள்ளுங்கள். ஒன்று, ஏன் நமக்கு ஒரு ஆவிக்குரிய ஆலோசகர், ஒரு தகப்பன் தேவை என்றால், நம்முடைய ஊழியத்திலே சிறப்பாக செய்வதற்கு நமக்கு ஆலோசனை கொடுப்பதற்கு ஆவிக்குரிய தேவை, தகப்பன் தேவை. முதலாவது ஆவிக்குரிய அந்த ஆலோசனைகள் கொடுப்பது ஒன்று ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ்ல பார்க்கின்ற பொழுது அவர் நம்மை சரியான விதத்திலே என தேவ நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய காரியங்களிலே அவருடைய அனுபவங்கள் மூலமாக நமக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். அது பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக அனந்த நாணத்திலே ஒரு வேத ஒரு ஜெப சிந்தையோடு கூட சப்போர்ட்டோடு கூட அவர் ஆவிக்குரிய ஆலோசனைகளை கொடுக்கக்கூடியவராக நம்முடைய மென்டோர் இருக்கக்கூடியவராக இருக்கிறார். இரண்டாவதாக மினிஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ், அவருடைய ஊழியத்துடைய அனுபவங்கள். நீங்க 3 வருடங்களில் அதாவது 30 வருடங்களில் கற்றுக்கொள்வதை 3 வருடங்களில் கற்றுக்கொள்ளலாம். நல்ல ஒரு மென்டோர் அவருடைய வாழ்க்கையில பட்ட அனுபவங்கள் எல்லா காரியங்களும் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். எங்களுக்கு அப்படிப்பட்ட மென்டோர்களை கொடுத்ததினாலே எந்த ஊழியர்களையும் குறை சொல்லக்கூடாது, யாரையும் எந்த மினிஸ்ட்ரி என எந்த வந்து மினிஸ்டரையும் குறை சொல்லக்கூடாது என்று ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் கற்றுக் கொடுத்ததினாலே அந்த அனுபவங்கள் மிக மிக உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். மூன்றாவதாக அந்த மென்டர்ஸ் உங்களுக்கு கேரக்டர் டெவலப்மெண்ட், உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய தனித்துவ மிக்க காரியங்களை எப்படியாக நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு அவர்கள் சொல்லுவார்கள். தாழ்மையை, அதாவது ஹியூமிலிட்டி, இன்டெகிரிட்டி, கம்பேஷன் எல்லாம் உங்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். நான்காவதாக அக்கௌண்டபிலிட்டி, ஒரு உக்கிரானக்காரனாக நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய மென்டோர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். எப்படியாக நீங்கள் முடிவை எடுக்க வேண்டும், எப்படியாக கர்த்தர் நாமத்தை மையப்படுத்த காரியங்களை செய்ய வேண்டும், எப்படியாக உங்களுடைய கோல் இலக்கை நிர்ணயிக்க வேண்டும் என்று அந்த அக்கௌண்டபிலிட்டி உங்களுக்கு மென்டோர் கற்றுக் கொடுப்பார்கள். ஐந்தாவது நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்களுக்கு நல்ல ஊழிய வாய்ப்புகளை என அதே ஒரே சிந்தையோடு கூட உங்க ஆவியோடு இணைந்த ஜனங்களோடு கூட உங்களை அவர்கள் கனெக்ட் பண்ணி விடுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கூட்டங்கள், உங்களுக்கு பெரிய பெரிய தலைவர்களை அறிமுகப்படுத்தி வைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நெட்வொர்க்கிங்னால நீங்க அநேக காரியங்களை நீங்க செய்ய முடியும். ஐந்தாவதாக பர்சனல் குரோத், உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு, ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு இது மிக மிக ஒரு மென்டோர் அவசியமாக இருக்கிறது. அவங்க எல்லா விதத்திலும் நீங்க ஒரு இன்டெலிஜென்ட் மினிஸ்டராக வருவதற்கு உதவி செய்வார்கள். ஏழாவதாக மினிஸ்ட்ரி ஸ்கில் டெவலப்மெண்ட், அவங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படியாக பிரீச்சிங், டீச்சிங், கவுன்சிலிங் எல்லாவற்றையும் இந்த உங்களுடைய ஆவிக்குரிய மென்டோர் தகப்பன் ஆலோசனை கர்த்தர் உங்க ஆலோசனைக்காரர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். ஏழாவது கிரைசிஸ்.